Welcome Mangai textiles. Mangai டெக்ஸ்டைல்ஸில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் சாரி தான். இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபா. இந்த சாரி அப்படியே ஆஃபர் பண்ணி நம்ம டூ எயிட்டிக்கு மட்டும் கொடுக்குறோம். இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு மட்டும் தான். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது சூப்பரான ஒரு எல்லோ கலர் ப்ரோசா சாரி. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சாரீஸ் இருக்குது. ஆனால் இந்த ஒரு கலர் மட்டும் தான் இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. முந்தி அண்ட் வந்து blouse same colour same design. அடுத்தது நீங்கள் பார்க்குறது சூப்பரான ஆனியன் பிங்க். செம்மைங்க. இந்த சாரி என்ன சாரின்னு பார்த்தீங்கன்னா மார்பிள் ஷிஃபான் சாரி. ரொம்ப சூப்பரான saree. Same colour same design. முந்தி உங்களுக்கு ரன்னிங்லேயே வரதுனால பெருசாக தெரியாது. ஸோ ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடுது. இந்த சாரியோட ரேட்டு இரநூத்தி எண்பது ரூபா. சூப்பரான மார்பிள் சாரியில் அழகான கலரில் இந்த சாரியோட ரேட்டு இரநூத்தி எண்பது மட்டும் தாங்க. முந்தி அண்ட் ப்ளவுஸ். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லைட் ஆனியன் பிங்க் தான். இந்த கலரும் சூப்பராக இருக்குங்க. இல்லைன்னா சேம் கலர் நீங்கள் வச்சுக்கோங்க. எப்பயுமே இந்த கலர் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வராது. சூப்பரான மார்பிள் ஷிஃபான் சாரி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடுது. சாரியோட ஃபுல் இரநூத்தி எண்பது ரூபா. ரொம்ப ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன் பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. Same colour same design. Border டார்க்காக வருது. நல்ல ஒரு பாந்தனி மாடலில் முந்தி அண்ட் ப்ளவுஸ் இரநூத்தி எண்பது ரூபா. சூப்பரான ஒரு ஆலிவ் க்ரீனுங்க. ஆலிவ் கலரில் ரொம்ப சூப்பர் ஃபேன்சியாக இருக்குது. மார்பிள் ஷிஃபான் சாரி. முந்தி அண்ட் ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு இரநூத்தி எண்பது. அழகான கிரே கலர் ஃப்ளார் டிசைனில் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சேம் கலர் நீங்கள் வீடியோவில் பார்க்குறதே தான். முந்தி அண்ட் ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு டூ எயிட்டி. ரொம்ப ரொம்ப அழகான சாரீஸ். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த சாரீஸ்க்கான்னு சொல்லிட்டு நிறைய ஃபோட்டோ சென்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே திரும்ப ரீஸ்டாக் வந்திருக்கு. இதில் கலர்ஸ் இருக்கு, நம்ம பார்க்கலாம். சூப்பரான சீட்டா டிசைனில் ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்குறது சேம் கலர் முந்தி அண்ட் ப்ளவுஸ் டூ எயிட்டி. அழகான ஒரு மாம்பழ எல்லோ பார்டர் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் நல்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. முந்தி அண்ட் ப்ளவுஸ் டூ எயிட்டி. சூப்பரான ஒரு சீட்டா டிசைனில் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்க்குறது செமைங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் ஹைலைட். ரொம்ப சூப்பர். முந்தி ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு டூ எயிட்டி. சூப்பரான ஒரு டார்க் எல்லோ கலரில் கலர் காம்பினேஷன் நீங்கள் பார்க்குறதே தான். ரொம்பவுமே அழகு. மார்பிள் ஷிஃபான் சாரி. முந்தி அண்ட் ப்ளவுஸ் டூ எயிட்டி. ரொம்ப ரொம்ப ஃபேன்சியான கலர். சேம் டிசைன் கலர்ஸ் கொஞ்சம் கூட மாறலைங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. முந்தி அண்ட் ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு டூ எயிட்டி. அடுத்ததாக நீங்கள் பார்க்குற கலர் பார்த்தீங்கன்னா சேம் கலருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது உடுத்தும் போது ரொம்பவுமே அழகாக இருக்கும். முந்தி அண்ட் ப்ளவுஸ். முந்தி நல்லா காமிக்கிறேன் பாருங்க. இதான் முந்தி அண்ட் ப்ளவுஸ். சூப்பராக இருக்குங்க சாரி. முந்நூற்றி சாரி இரநூத்தி எண்பது ரூபா. சேம் கலர் சூப்பராக ஒரு ஃப்ளார் போட்டதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குற கலரே தான். ரொம்பவுமே அழகாக இருக்குது. மார்பிள் ஷிஃபான் சாரி. ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு டூ எயிட்டி.
அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு light pink and dark pink, ரொம்பவுமே அழகாக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ டிசைன் இதான். முந்தி அண்ட் ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு டூ எயிட்டி. சூப்பரான ஒரு டிசைன் க்ரீன் அண்ட் வந்து ப்ளூ கலரில். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. கலரை எக்ஸ்பிளைன் பண்ண வரல, ஸோ இப்படி தான் இருக்குது டிசைன், ரொம்ப அழகாக இருக்குங்க. முந்தி அண்ட் ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு இரநூத்தி எண்பது. சாரி சூப்பராக இருக்குங்க. நல்ல டார்க் ஆரஞ்சு கலர். நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே டார்க்காக இருக்கும். முந்தி அண்ட் ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு டூ எயிட்டி. அடுத்து ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், சீட்டா டிசைனில். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் மெரூன் கலர் வந்திருக்கு ஓட. இதோட முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த சாரியோட ரேட்டு இரநூத்தி எண்பது ரூபா. கலர் அருமையாக இருக்குங்க. மார்பிள் ஷிஃபான் சாரி. இப்போ நம்ம பார்த்த சாரி எல்லாமே மார்பிள் ஷிஃபான் சாரி. சாரி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மட்டும் ஒரு லைக் போடுங்க. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய ஆஃபர்ஸ் நம்ம போட்டுகிட்டே இருப்போம். இதுக்கு முன்னே வந்து நம்ம மங்கை டெக்ஸ்டைல் வந்து ஒரு ஒரு வீடியோஸ் போட்டிருக்கோம். என்ன வீடியோஸ் பண்ணி ஒன் ருபீஸ் சாரி ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்கள் அதையும் போய் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. Thank you.